ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி இருபதுகளில் செட்டிநாடுல நடந்த ஒரு மாநாட்டில் வ உ சி அவர்கள் பேசும்போது என்ன சொல்லுவார் அப்படின்னா, இங்கே வந்து என் சாதிக்கார மக்கள் மாதிரி தான் நீங்க எல்லாம் ஃபாலோ பண்ணுவீங்கன்னு நான் நம்புறேன். அதாவது என் ஜாதியில வந்து கணவன் சாப்பிட்டு முடிச்சு வச்சிருந்த அந்த எச்சி இலையில தான் மனைவியாலும் சாப்பிடணும் அப்படிங்கிற ஒரு எண்ணம் வந்து இருக்குது. நீங்க அதை ஃபாலோ பண்ணுவீங்கன்னு நான் நம்புறேன் அப்படின்னு சொல்லி ஆஹ் வ உ சி அவர்கள் வந்து அந்த கூட்டத்தை பார்த்து கேட்பாப்புல. அதுக்கு அந்த கூட்டமா என்ன சொல்லுவாங்க, ஆமா அதை நாங்கள் ஃபாலோ பண்றோம், எங்க சாதியிலையும் அந்த விளக்கம் இருக்கு அப்படின்னு சொல்லிட்டு கரகோஷம் எழுப்பி அதை வந்து வரவேற்றிருப்பாங்க. உடனே அதுக்கு அவர் என்ன சொல்லுவார் அப்படின்னா, அப்படி ஒருவேளை நீங்க அதை ஃபாலோ பண்றதா இருந்தா அதை வந்து நிறுத்திக்கோங்க, அது வந்து ஒரு தப்பான ஒரு விஷயம். ஆணும் பெண்ணும் வந்து சமமா இருக்கணும், அதுக்கு வந்து என்ன என்ன விஷயங்கள் வந்து தேவைப்படுதோ அத்தனை விஷயத்தையும் நம்ம செய்யணும். ஆண்கள் வந்து பெண்களை மதிக்கணும், குடும்ப உறுப்பினர் அப்படிங்கிற அடிப்படையில அவங்கள்ட்ட கேட்டு சில முடிவுகளை வந்து எடுக்கணும், அவங்களும் வந்து கணவனை மதிச்சு வந்து நடக்கணும். அதன் அடிப்படையில நான் வந்து என்னுடைய மனைவியால் கிட்ட கல்யாணம் முடிஞ்ச உடனே ஒரு விஷயத்த சொல்லிட்டேன். அது என்ன அப்படின்னா, ஏன் எச்சி இலையில வந்து நீ சாப்பிடாத, அது வந்து தப்பு அப்படின்னு சொல்லி சொல்லிட்டேன். அதை தடையும் செஞ்சாச்சு, நீங்களும் அதை மறக்காம பண்ணிருங்க அப்படின்னு சொல்லி சொல்லுவாப்புல. வ உ சி எந்த ஒரு சுதந்திர போராட்ட வீரர் அப்படிங்கிற அடிப்படையில தான் நம்ம பலரும் வந்து கவனிக்கிறோம். மாறா அவருக்கு இன்னொரு முகம் அப்படிங்கிற ஒரு விஷயம் வந்துச்சு. அதுதான் ஜனநாயகத்தை நேசிக்கிற பண்பு, எல்லாரையும் சமமா மதிக்கிற பண்பு. அவர் வந்து சுதந்திர போராட்டத்தை, சுதந்திரத்தை எவ்வளவு நேசிச்சாரோ அதே அளவுக்கு சுயமரியாதையும் நேசிச்சாரு. நீங்களும் சுயமரியாதை உணர்வு கொண்டவரா இருங்க எப்பவுமே.